ஹலோ வியூவர்ஸ், பாருங்கள், காலை நேரத்தில் மழை தூறினா தான் இவங்கெல்லாம் வெளியில் வருவாங்க. வரவே இல்லை. பறவை கூடு கட்டி மேலே உட்காந்துருக்காங்க, பார்க்க பறந்து போயிட்டாங்க. அப்புறம் பாருங்கங்க, எங்கள் ஊரில் என்ன மழை தூர ஆரம்பிச்சிருச்சுங்க. இங்கே பாருங்கள், தெரியுதா? மழை தூர ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. இந்த பச்சை மிளகாய் செடியை ரொம்ப நாளாக நான் எடுக்கணும் வீடியோ அப்படின்னுட்டு தான் இன்றைக்கி எடுத்தாகணும்னு வந்திருக்கேன். இங்கே பாருங்கங்க, இந்த பூவெல்லாம் தொட்டால் உதிர்ந்துடும், அதுக்காக நான் வந்து அப்படியே விட்டுட்டேன். இந்த பாருங்கள், எத்தனை பூக்கள் பாருங்கங்க. ஆமாம், இது வந்து சுண்டைக்காய் செடி மாதிரி தெரியறது எனக்கு. கத்திரிக்காயோ சுண்டைக்கான்னு தெரியலை, பூ வந்தால் தான் எனக்கு தெரியும். ஆனால் இலை இவ்வளோ பெருசாக இருக்கும்போது அது என்னதுன்னு எனக்கு தெரியல. ஆமாங்க. அப்புறம் இந்த பாவக்காயெல்லாம் கட்டி விட்றதா ஒரு முடிவு. இங்க பாருங்க, நமக்கு இருக்கிற சந்தோஷமே தனிதானங்க இல்லையா? அப்புறம் பாருங்கங்க, இங்கே பாருங்க, கீரை வந்து மரமாக வந்துருக்காங்க. இங்கே பாருங்க, கீரை மரமாக வந்துருக்காங்க. இங்கே பாருங்க, வந்துட்டாங்க, மழை வந்துட்டாங்க. Welcome மரண பகவானே, வருக வருக. பாருங்கங்க, புளியஞ்செடிங்க எடுத்து எடுத்து போடுறேன், அது வந்துட்டே தான் இருக்குது. ஆனால் புளியஞ்செடி வளர்க்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. இந்த நமக்கு எதிர்மறை ஆற்றல் வந்து இதாகுமாமா, நெகட்டிவ் ஆகுங்கிறாங்க. எனக்கு தெரியல. ஆனால் வர செடியை பிடுங்கி போட மனசு இல்லை. நம்ம ஒரு செடியை வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வளர்க்குறோம், இதை பிடுங்கி போடுறேன். 2 தடவை நான் பிடுங்கி போட்டேங்க. ஆனாலும் அது வந்து பெருசாக வந்துகிட்டே இருக்காங்க.